Hi எல்லாருக்கும் வணக்கம். This is Thannusheya. Welcome to Lifestyle Buffet. இன்றைக்கி வந்துட்டு Pongal celebration video தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஹோப் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து போகியில், ஸோ அதனால் மார்னிங் வந்து ஒரு 5:30க்குலாம் எழுந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கொஞ்சம் பேப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம். வேஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாம் ரொம்பலாம் இல்லை, because நம்ம இப்போ தானே இங்கே ஷிஃப்ட் ஆனோம், அதனால் நிறைய குப்பெல்லாம் இல்லை. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு எல்லாமே வந்து கழிச்சாச்சு. பட் கொஞ்சம் பேப்பர்ஸ், நியூஸ் பேப்பர், அப்புறம் பாப்பா கலர் அடித்தது அதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ மார்னிங் வந்து கொஞ்சம் பேர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் தான் இந்த டைமுக்கு வந்து எந்திரிச்சிருந்தேன். மற்ற ரெண்டு பேர் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம மட்டும் போயிட்டு எரிச்சிட்டோம். ஆல்ரெடி வந்து வீடு ஃபுல்லாக நல்லா நீட்டாக க்ளீனாக தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ரொம்ப க்ளீனிங் ஒர்க்குமே இந்த டைம் கிடையாது. அண்ட் இன்றைக்கி வந்துட்டு ஆருத்ரா தரிசனம் இருக்குது. ஸோ அதனால் திருவாதிரை களி வந்து செய்யணும். இவங்க ஃபேமிலியில் வந்துட்டு அந்த பழக்கம் இருக்குது. அதனால் அப்பயே சைமல்டேனியஸாக வந்து குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ திருவாதிரை களிலாம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், லைக் களி எப்படி செய்வேன் அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் வந்துட்டு இந்த டைம் வந்து போகியும் அந்த திருவாதிரையும் வந்துட்டு கிளாஷ் ஆகிடுச்சு. யூஸ்வலாக வேறு வேறு டேட்ஸில் தான் வரும். அதனால் ரெண்டு ஃபெஸ்டிவல் ஒரு டைமில் வந்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல. அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கும் வந்து போகணும். ஸோ அதனால் வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் கிளாஷ் ஆன மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பொரியரிசிலாம் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கலர் கோலம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து பெருசாக கோலம்லாம் போட தெரியாது. பட் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்கேன். ஹோப்ஃபுல்லி இன்னும் நம்ம நெக்ஸ்ட் இயர்க்கு வந்து மார்கழி அப்படிலாம் பெரிய பெரிய கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் வந்துட்டு ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிம்பிளான ஒரு கோலம் யூடியூப் பார்த்து தான் ஆஸ் யூஷுவல். கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 மினிட்ஸ் ஆயிடுச்சு இந்த கோலம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நான் வந்து ஒரு கப் தான் வந்து செஞ்சுருந்தேன். Because நிறைய செஞ்சாலுமே வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு வந்து 2 கப் வெல்லம் எடுத்து லைக் நம்ம கரைய விடணும். அண்ட் மீன்வைல் வந்துட்டு இந்த ஜோதி டிவி இருக்கும்ல, அதில் வந்துட்டு அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம திருவாதிரை களி வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு வந்து லைக் நம்ம ரொம்ப நாளைக்கு கஷ்டப்பட்டு கிண்டணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு கிண்டிட்டு நம்ம குக்கரில், நமக்கு தான் இப்போ எல்லாமே ஈஸியாக வந்துருச்சு இல்லை, அதனால டக்குன்னு குக்கரில் வச்சு விசில் போட்டு எடுத்துடுவேன். எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்குன்றதே தெரியும். எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் அதெல்லாம் பழக்கமே கிடையாது. ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இதை நான் ஓகே ஒரு ஒரு வருஷமும் ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு மீன்வைல் வந்துட்டு இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு லாகினும் பண்ணோம்ல, நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சு முடிச்சாச்சு. சிம்பிளாக சும்மா கிச்சடி மாதிரி செஞ்சு முடிச்சாச்சு.
பூ வச்சேன், நல்லா இருக்கா? ஃபயர்லாம் காலையிலே முடிஞ்சிருச்சு. நீங்க 10 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா எப்படி ஃபயர் இருக்கும்? ஆ,
களியுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது கூடயே ஆக்சுவலி 7 கறி கூட்டும் வைப்பாங்க. லைக் 7 வெஜிடபிள்ஸ் போட்டுட்டு ஒரு கிரேவி மாதிரி நம்ம பொங்கலுக்கெலாம் செய்வோம்ல அது மாதிரி வைப்பாங்க. பட் நெக்ஸ்ட் டேவே பொங்கலுன்றதுனால என் ஹஸ்பண்ட் வந்து தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாத அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் நான் அன்றைக்கி அதை பண்ணலை, வெறும் களி மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கயிறு கட்டிட்டு நேராக வந்து டெம்பிளுக்கு வந்து போயாச்சு. நான் வந்து ஒரு 2-3 ட்ரெஸ் வந்து இந்த டைம் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் வந்து இதுதான். ஒரு மாதிரி ப்ளூ கலரில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த காலேஜ் ஒர்க்குக்கெலாம் போகிறப்ப போடுவேன்ல சுடிதார், அந்த மாதிரி தச்சிருந்தேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நாங்கள் வந்து டெம்பிளுக்கு வந்து போனோம். வீட்டுக்கிட்டே இருக்க சிவன் டெம்பிளுக்கு தான் வந்து போயிருந்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா திருவாதிரைன்றதுனால பிரசாதமாக களி தான் வந்து கொடுத்துருந்தாங்க.
அதே மாதிரி இருக்கா?
ம். அதே மாதிரி சேம்.
இருக்கா இல்லையா?
ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெஜிடபிள் ஷாப் வந்து போயிருந்தோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, அந்த நாளைக்கு நிறைய வெஜிடபிள்லாம் போட்டு கிரேவி செய்வோம். அது அப்புறம் மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, அதுக்கப்புறம் கரும்பு எல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே. ஸோ மார்னிங் வந்துட்டு ஒரு Pongal, அதுக்கப்புறம் வந்து கரும்பு வச்சு ஒரு சிம்பிளான கோலம். Because ரொம்ப நாள் இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இதுவுமே ஓரளவுக்கு சுமாராக வந்திருந்தது. முன்னாடி நாளே வந்துட்டு இந்த பித்தளை பாத்திரம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்துலாம் கட்டிட்டு மஞ்சள் அதுக்கப்புறம் பட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. நாங்கள் எப்பயுமே வந்துட்டு பித்தளை பானையில் தான் வைப்போம் எங்கள் ஃபேமிலி சைடில். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 பானை தான் வைப்போம், சிங்கிளாக வைக்க மாட்டோம். ஒரு ஒரு ஃபேமிலிலையும் ஒரு ஒரு மாதிரி. ஸோ எங்கள் ஃபேமிலியில் வந்து இது மாதிரி. அண்ட் அடுப்பில் தான் ஆக்சுவலி வைப்பாங்க. பட் எனக்கு வந்து அடுப்பெல்லாம் வந்து செட் ஆகாது, நான் ரொம்ப டயர்ட் ஆகிடுவேன்றதுனாலே நம்ம சிம்பிளாக கேஸில் வந்து வச்சாச்சு. எனக்கு வந்து அடுப்பு அந்தளவுக்கு பெருசாக யூஸ் பண்ண தெரியாது, மேபி ஃப்யூச்சரில் வேணால் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கழனி தண்ணிலாம் எடுத்து வச்சுருந்தேன். நம்ம அந்த அரிசி ஊற வைப்போம்ல, அதில் நல்லா பொங்கும் அப்படின்றதுனால. ஸோ அதுக்கப்புறம் பச்சைப்பால் எல்லாம் வந்து ஊற்றி சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக பொங்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் வேண்டிட்டு Pongal வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா 2 அடுப்பு வைப்பாங்க. இதில் பெரிய பானையில் வந்துட்டு சர்க்கரை பொங்கலும் கொஞ்சம் அதோட சின்ன சைஸில் வந்துட்டு வெண்பொங்கல். வெண்பொங்கல்னால் நம்ம யூஸ்வலாக சாப்பிடுவோம்ல மிளகு Pongal, அது கிடையாது. பச்சரிசி சாதம், அதில் வந்து கொஞ்சமாக கடலை பருப்பும் போட்டு செய்வாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த ஏழு கறி கூட்டு மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம கிரேவி மாதிரி செய்வோம்ல, அது தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை Pongal பொங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு அடுப்பில் வைக்கிறப்ப நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன்னா சர்க்கரை Pongal வந்து ஃபுல்லாக வச்சுட்டு வெண்பொங்கலை வந்து சிம்மில் வச்சுப்பேன். ஸோ சர்க்கரை Pongal ஃபஸ்ட்டு பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சீட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இதுதான் வந்து என்னோடய Pongal அவுட்ஃபிட். இதுவும் வந்துட்டு ஒரு சுடிதார் மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணது தான். இப்போ கொஞ்சம் வந்து இந்த மெட்டீரியல் மேலே வந்துட்டு கொஞ்சம் இந்த கோயிலுக்குலாம் அடிக்கடி போகிறதுனால இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளுமே ஆச்சு. இது வந்து ஒரு மாதிரி வயலட் கலர் இருக்கும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்தோம். அந்த அது கூடயே வந்து சைமில்டேனியஸாக நம்ம ஏழு கறி கூட்டும் வந்து ஒரு 9 வெஜிடபிள் போட்டு செஞ்சுருந்தேன். ஸோ இப்படி தான் வந்துட்டு எங்களோட Pongal வந்து அன்றைக்கி போச்சு. எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் செய்வாங்க. லைக் வந்து தொட்டுக்கிறதுக்கே ஒரு 5 டைப் ஆஃப் வெஜிடபிள்லாம் செய்வாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கிரேவியாக வந்து செஞ்சிடுறேன். Because வந்து வேஸ்ட் ஆகிடுது. நம்ம அது மாதிரி நிறைய செஞ்சோன்னா அந்தளவுக்கு யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். மொத்தமாகவே எங்கள் வீட்டில் 2 பேர் தானே. இதுக்கே வந்துட்டு பொங்கல்லாம் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க லைக் செக்யூரிட்டி அவங்களாம் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்தோம். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன பித்தளை வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப வேஸ்ட்டாக வர மாதிரி இருக்குது. Pongal அப்படின்றதுனால கம்யூனிட்டிலையுமே வந்து Pongal celebration வந்து ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த புல்லக் காட் ரைடு, அதுக்கப்புறம் வந்துட்டு உரி அடிக்கிறது, சமத்துவ Pongal, அந்த மாதிரி நிறையா பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ லைக் சிட்டியில் இருக்க கிட்ஸுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்மளோட ட்ரெடிஷன்ஸை வந்து சொல்லித்தர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு கம்யூனிட்டிக்குள்ளேயுமே வந்து சிலம்பம் கிளாஸ் அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் அந்த ஃபோக் ஆர்ட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு நிறையா வந்து வந்துடுச்சு. நிறைய பேர் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் பேரண்ட்ஸுமே வந்துட்டு லைக் அவங்கள வந்து சென்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே நம்ம கிராமத்தில் இருக்கிற அந்த ராவான ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து கண்டிப்பாக சிட்டியில் வராது. அது எப்பயுமே Pongal அப்படின்னா ஊர் தான். அது வந்து ஊருக்கு போய் என்ஜாய் பண்ணவங்களுக்கு நல்லா நல்லா தெரியும். பட் சிட்டிலே இருக்கவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், லைக் நம்மளோட ட்ரெடிஷன் வந்து தெரிஞ்சிக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஹோப் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Thannusheya. Thank you so much for வாட்சிங் my videos. என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா do like, share and subscribe and thank you so much. And அங்கே எல்லாருக்குமே பொங்கலுமே கொடுத்தாங்க. ஸோ எங்களோட Pongal வந்து சூப்பராக போச்சு. உங்களுக்கும் வந்து நல்லா போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய Thai Thirunal நல்வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.